கனடாவில் ஆயிரக்கணக்கான டொயோட்டா வாகனங்கள் திரும்பப் பெறப்படுகின்றன. கனடாவில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக ஆயிரக்கணக்கான டொயோட்டா வாகனங்களை திரும்பப் பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடியன் டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் வெளியிட்ட அறிவிப்பின்படி மொத்தம் 32,733 வாகனங்கள் இந்த நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட வாகனங்களில் உள்ள ரியர் வியூ கேமரா குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் செயலிழக்கவோ அல்லது சரியாக காட்டாமலோ இருக்கலாம் என கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் வாகனங்கள் பின்னோக்கி செல்லும் போது விபத்துகள் ஏற்படும் ஆபத்து அதிகரிக்கலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. 2022 முதல் 2025 வரையான டொயோட்டா டன்ட்ரா மற்றும் 2023 முதல் 2025 வரையான டொயோட்டா சீக்வா மாடல்களில் உள்ள 14 இன்ச் மல்டிமீடியா டிஸ்பிளேயில் இந்த பிரச்சனை உள்ளது. பாதிக்கப்பட்ட உரிமையாளர்களுக்கு டொயோட்டா நிறுவனம் எழுத்து மூலம் அறிவிக்கும். அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட சேவை நிலையங்களுக்கு சென்று காட்சித் திரையின் சாஃப்ட்வேரை புதுப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.